வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஜியோ நிறுவனம் தமிழ்நாட்டில் 35,000 கோடியை முதலீடு செய்துள்ளதாக முகேஷ் அம்பானி அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சம்பா பருவத்திற்கான நேரடி கொள்முதல் நிலையங்கள் வருகின்ற 10ஆம் தேதி முதல் துவங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக முதலீட்டாளர் மாநாட்டில் 1,37,000 கோடி அளவிற்கு புதுப்பிக்கத்தக்க வகையில் எரிசக்தி துறையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 48 IPS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் வெளியேற்றப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன் விநியோகம் இன்று தொடங்கிய நிலையில் வருகின்ற 9ஆம் தேதி வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக முதலீட்டாளர் மாநாடு துவங்கிய முதல் நாளிலேயே 5.5 லட்சம் கோடி முதலீடு என்று இலக்கு எட்டப்பட்டுள்ளதாக தொழில்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். டான்செட் மற்றும் சீட்டா ஆகிய தேர்வுகள் வருகின்ற மார்ச் 9 மற்றும் 10ஆம் தேதியில் நடைபெறவுள்ள நிலையில் இதற்காக விண்ணப்பிப்பதற்கு ஜனவரி 10ஆம் தேதி முதல் பிப்ரவரி 7ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜயகாந்த் அவர்களுக்கு ஜனவரி 19ஆம் தேதி நினைவேந்தல் கூட்டம் நடைபெறும் என்று தென்னிந்திய நடிகர் சங்கம் அறிவித்துள்ளது. சோலார் நிறுவனம் தமிழ்நாட்டில் 5600 கோடி ரூபாய் முதலீட்டிற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் தேனீ வளர்ப்பு பயிற்சி நாளை நடைபெற உள்ளது. உலக முதலீட்டாளர் மாநாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைத்துள்ளார். மேலும் இம்மாநாட்டில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டுள்ளார். சென்னையில் 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் தலைமையில் நாளை நடைபெற இருந்த ஆலோசனைக் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சென்னை பூந்தமல்லியில் 540 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன பிலிம் சிட்டி அமைக்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நெல்லையில் வெள்ளத்தால் ஆவணங்களை இழந்தவர்கள் அவற்றை பெறுவதற்கான சிறப்பு முகாம் நாளை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் இன்று பொதுத் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் நாளை மாலைக்குள் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை திருச்செந்தூர் இடையே இன்று முதல் வழக்கம் போல் ரயில் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இன்று செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் கனம் முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும், மேலும் திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், மயிலாடுதுறை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலிலிருந்து 1 லட்சம் லட்டுகள் அயோத்திக்கு அனுப்பி வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் இன்று முதல் வழங்கப்பட உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி 10ஆம் தேதி முதல் 1000 ரொக்க பணத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்துள்ளது.
வருகின்ற ஜனவரி 19ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் வருவதாக இருந்த பயணம் திடீரென்று ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் மீதான வருமானத்திற்கும் அதிகமான சொத்து சேர்த்த வழக்கு விசாரணை வருகின்ற ஜனவரி 11ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வின்பாஸ்ட் நிறுவனம் 16,000 கோடி மதிப்பில் தூத்துக்குடியில் தொழில் தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவுத்துறையின் மூலம் மிக்ஸாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் சிறு வணிகர்களுக்கு முதலமைச்சரின் சிறப்பு சிறு வணிக கடன் திட்டத்தின் சிறப்பு முகாமானது வருகின்ற 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 46,800 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 78 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.